உங்களுடன் Ungal toli Ammu. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஸ்வீட் என்னன்னா தேங்காய்ப்பால் திரட்டு. அதுக்கு தேவையான பொருள் நான் வந்து ஒரு கப்பு நல்லா வந்து அந்த கப்பு நிறையா உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன். அதை நான் அரைக்கிறதுக்கு முன்னாடி காட்டியிருக்கேன் பாருங்கள். ஒரு கப்பு தேங்காய் நல்லா வந்து நைஸாக துருவி இருக்கணும், அந்த கருப்பு இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு ஒரு கப்பு தேங்காய் துருவல் எடுத்திருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு அதுக்கு தேவையான அளவு 3/4 கப்பு சர்க்கரை, அதாவது தூள் சர்க்கரை இருக்குங்களா, அது 3/4 கப்பு எடுத்துக்கோங்க. நான் நல்லா அந்த ஒரு கப்பு ஃபுல்லாக எடுத்தேன், அதுக்காக தான் 3/4 கப்பு எடுத்திருக்கேன். 2 ஸ்பூனு வந்து பாசிப்பருப்பு, அதாவது தால். அந்த பாசிப்பருப்பு வந்துட்டு நல்லா பொன்னிறம் வர வரலும் கருவு விட்டுறக்கூடாது, பொன்னிறமாக வறுத்து உங்கள்கிட்ட நான் வந்து வறுத்து தான் காட்டியிருப்பேன். ஆனால் பச்சையாக நான் உங்கள்கிட்ட காட்டலை, வறுத்து வச்சுருந்தேன். அதை வந்து பொன்னிறமாக வறுத்துட்டு தேங்காய் வந்து வறுக்கக்கூடாது, பருப்பை மட்டும்தான் வறுத்துருக்கேன். பாசிப்பருப்பை மட்டும் வறுத்துட்டு தேங்காயும் பாசிப்பருப்பையும் நல்லா அரைச்சிடணும், நைஸாக அரைச்சிடணும். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து என்னென்னாக்க நம்ம நல்லா திக்னஸ் கொடுக்கறதுக்காக, நல்லா திக்னஸ் ஆகிற வரைக்கும் ஃப்ளவர் கொடுக்கறதுக்காக ஒரு ஸ்பூனு வந்து அரிசி மாவு அது கூட சேர்க்குற போது அதை நான் காட்டுறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு முந்திரி திராட்சை தேவையான அளவு தான் அதை நான் எடுத்திருக்கிறேன். அப்புறம் நெய், அவ்வளோதான். நான் அப்புறம் லாஸ்ட்டாக வந்துட்டு ஒரு பிஞ்சு உப்பு, அதை நான் போடும்போது காட்டுறேன், கொஞ்சமாக போடுவேன். அப்போ வந்து எதுக்குமே வந்து ஸ்வீட்டில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு பிஞ்சுன்னா நான் போடும்போது காட்டுறேன். அந்த அளவுக்கு போட்டோம்னாக்க ஸ்வீட்டு வந்து அதிகமாக நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும், அதாவது வித்தியாசமாக இருக்கும். அப்புறம் ஏலக்காய் வந்து நல்லா பொடிச்சு வச்சுருக்கேன், அதையும் நான் உங்கள்கிட்ட போடும்போது காட்டுறேன் பாருங்கள். வாங்க நம்ம இப்போ தேங்காய் பால் திரட்டு ஸ்வீட் எப்படி செய்கிறதுங்கிறத நான் செய்முறையில் உங்களுக்கு காட்டுறேன். நெய் ஊற்றிக்குவோம், கொஞ்சமாக தான் ஊற்றுறேன். என்னென்னா இப்போ பாருங்கள், நான் தேவையான அளவு போட்டிருக்கேன். ஆனால் இதுக்கு வந்து நெய் வந்து கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். இப்போ நம்ம இதில் வந்துட்டு முந்திரியும் திராட்சையும் வறுத்து எடுத்துக்குவோம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நாம் யூஸ் பண்ணுற முந்திரி வந்து ஏற்கனவே வறுத்து வைக்கப்பட்டுள்ளது தான். நீங்கள் பச்சையாக வாங்கியிருந்தால் கொஞ்சம் அதாக இது பண்ணிக்கோங்க. இது வந்து நான் வறுத்தது தான், ஏற்கனவே வறுத்து வச்ச முந்திரி தான் நான் எடுத்துக்கிறேன். அதனால லேசாக வறுத்து எடுத்தால் போதும். ரொம்ப வந்து இது பண்ணிடக்கூடாது, வறுத்துடக்கூடாது. தீயை வந்து எப்பயுமே முந்திரி திராட்சை வறுக்கிற போது தீ கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்கோங்க. இப்போ இது கூட வந்து திராட்சை சேர்த்துக்குவோம்.
இந்த தேங்காய் பால் திரட்டு வந்து ரொம்ப வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றதுன்னு கூட சொல்லுவாங்க. எப்படின்னா எங்கள் ஊர் தஞ்சாவூர், திருநெல்வேலி, இங்கெல்லாம் வந்துட்டு ஒரு விசேஷ நாள் வருதுன்னா தேங்காய் பால் திரட்டு செய்யாமலே இருக்கவே மாட்டாங்க. அப்படி ஒரு ஸ்பெஷலான ஒரு ஸ்வீட்டு தான் இது வந்து. எல்லார் வீட்லேயுமே இது வந்து கண்டிப்பாக செய்வாங்க. இப்போ எல்லாம் வந்துட்டு இதுக்கெல்லாம் வந்து ஒரு இது இல்லாமல் சரி கடையில் வாங்கி சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. இப்போ நம்ம இது கூடவே நான் உங்கள்கிட்ட காட்டியிருப்பேன், ஒரு கப்பு தேங்காய், 2 ஸ்பூனு பாசிப்பருப்பு நல்லா வறுத்துட்டு உங்கள்கிட்ட காட்டியிருப்பேன். வறுத்துட்டு இதை ரெண்டையும் நல்லா வந்து நேவாக அரைச்சாச்சு. நல்லா நைஸாக மிக்சியில் போட்டு அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு தான் அந்த கலவை தான் இது பாருங்கள். இது கூட இப்போ நம்ம அந்த நெய் வந்து என்னென்னா அந்த முந்திரி திராட்சை வறுத்தோம்ல அந்த நெய் தான் அது. இப்போ நம்ம அரைச்சிட்டு அந்த கழுவி எடுத்த பாருங்க தண்ணி, அதையும் அது கூடவே சேர்த்துக்குவோம். அதை நல்லா கிண்டி விட்டுருங்க. எல்லா அல்வா விட இந்த தேங்காய் பால் திரட்டு வந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரிய ஆளுங்க வரையிலுமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். இப்போ நம்ம கடையில் வாங்குறதை விட நம்ம வீட்டிலே வந்து டேஸ்டான சுவையான நல்லா வந்து சுத்தமான நம்மளே செய்கிறோம். இது வந்து சுத்தமான நெய் தான். நம்மளே செய்கிற போது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும். இதே போல் நீங்களும் வீட்டில் செய்யுங்க. பாருங்கள் நான் எப்படி செய்கிறேங்கிறத பாருங்கள். இப்போ ஒரு கப்பு தேங்காய்னா வந்து 3/4 கப்பு நான் வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன். எப்படின்னா தேங்காய் வந்து நான் நல்லா அமுக்கி அமுக்கி வச்சுருந்தேன். அதனால தான் ஒரு கப்புக்கு நான் 3/4 கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் எப்படி அளவு எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. சர்க்கரை கூட போனால் வெள்ளை சர்க்கரை போடக்கூடாது தானே. அது வந்து தேங்காய் பால் திரட்டுக்கு எப்பயுமே வந்துட்டு வெள்ளை சர்க்கரை சேர்த்தோம்னா அது டேஸ்ட் கொடுக்காது. நல்லா நாட்டு சர்க்கரை இல்லைனாக்கா வெள்ளை தூள் இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து நான் அந்த வெள்ளம் பிடிச்சி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதை நான் சேர்த்துக்குவோம். இப்போ நல்லா அந்த சர்க்கரை கரையட்டும். நல்லா பாருங்கள் கலர் சேஞ்ச் ஆகும் வர. வாசம் அந்த தேங்காய் பால், தேங்காய் அரைச்சது நல்லா வந்து பாசிப்பருப்பு வந்து வறுத்துட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு அரைச்சது. அது கூட இந்த சர்க்கரை சேர்த்த உடனே வாசம் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. வாசம் வந்து அப்படி ஒரு வாசம் அடிக்கும். இது வந்து நல்லா ஒரு நல்லா நம்ம தெருவுக்கே கேட்குற அளவுக்கு நல்லா வாசம் பிடிக்கிற அளவுக்கு கூட இருக்கும். அந்த மாதிரியான ஒரு வாசம் இருக்கும். நல்லா வந்து பாசிப்பருப்பை நம்ம வறுத்துட்டாங்களா, அது கூட சர்க்கரை வேற சேர்த்துக்கணும்.
பாருங்க, நல்லா வந்துட்டு எல்லாமே மூணுமே ஒன்று சேர்ந்து நல்லா கலவையாகிட்டு பாருங்கள். நல்லா ஒரு தேங்காய் பால் திரட்டு எப்படி இருக்குது, ரெடி ஆகுது பாருங்கள். இது கூட வந்துட்டு நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், எதுனா அரிசி மாவு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது எதுக்கு நம்ம அரிசி மாவு சேர்க்குறோம்னா திக்னஸ் கொடுக்கும், ரெண்டாவது ஃப்ளவர் ஒரு மாதிரியான ஃப்ளவர் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் அரிசி மாவு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துப்போம். அது ஒரு டேஸ்ட்டுக்கும் திக்னஸ்க்காக தான் அரிசி மாவு சேர்க்குறது. இப்போ முன்னே இருந்ததை விட அந்த அரிசி மாவு சேர்த்த உடனே திக்னஸ் ஆகும், அதாவது டேஸ்ட்டும் கொஞ்சம் இதாக கொடுக்கும். இப்போ அல்வாவுக்கெல்லாம் வந்து எப்போவுமே வந்துட்டு அல்வா செய்கிறோம்னால அதுக்கு வந்து நெய் அதிகம்தான் தேவைப்படும். அதுக்கு உங்களுடைய இது போல் நீங்கள் பார்த்துக்கங்க. பாருங்கள், எல்லாம் நல்லா கலந்து நல்லா அல்வா வந்து ஸ்பெஷலாக வருது பாருங்கள். நல்லா அதில் பிடிக்கவே பிடிக்காது அந்த அளவுக்கு. வந்து தீயை மட்டும் நீங்கள் பார்த்து அளவோடு வச்சுக்கணும். அதுதான் இதில் எப்போ என்ன அல்வா செஞ்சாலுமே தீ மட்டும் கம்மியாக வச்சுக்கணும். சில பேர் வந்துட்டு பால் மட்டும் எடுத்து செய்வாங்க, பால் கோதுமை சேர்த்துக்குவாங்க. சில பேர் வந்துட்டு இது கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்குவாங்க. சில பேர் மைதாவில் கூட செய்வாங்க. அப்படி நம்ம செய்யலை, நான் செய்த போலயே நீங்களே செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாருக்குமே இது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த ஒரு டேஸ்ட் இருக்கும் அதில் வந்து. பாருங்கள், கலரு நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இது கூட வந்துட்டு நம்ம ஏலக்காய் சேர்த்துக்குவோம். ஏலக்காய் வந்து பிடிச்சி வச்சுருக்கிறது கூட சேர்த்துக்கிட்டு பாருங்கள், ஏலக்காய் தூள் போட்டு நல்லா கிண்டி விட்டுருவோம். நல்லா அந்த ஏலக்காய் எந்த ஒரு ஸ்வீட்டுக்குமே ஏலக்காய் போட்டால் வாசம் வந்து அப்படி ஒரு வாசம் இருக்கும். அந்த ஏலக்காவோடைய சுவை தான் நல்லா ஸ்வீட்டுக்கு வந்து சொல்கிற மாதிரின்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்காக தான். பாருங்கள், பாருங்கள் நல்லா வந்து கிண்டிட்டோம். பிடிக்கவே இல்லை பாருங்கள், அதில் பிடிக்கவே இல்லை. அது கூட கொஞ்சம் பாருங்கள், நான் உப்பு சேர்த்துக்கிறேன். ஆனால் அது எவ்வளோதுன்னு மட்டும் பாருங்கள். ஏன்னா சால்ட்டு வந்துட்டு நான் சேர்ப்பேன்னு சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட. இது பாருங்கள், ஒரு பிஞ்சு தான் இது. ஏன்னா அந்த சால்ட்டு வந்துட்டு சுவையை வந்து கூட்டி கொடுக்கும், அதுக்காக தான். வேற இல்லை, சுவை வந்து கொஞ்சம் அதிகமாக தெரியும். ஒரு பிஞ்சுன்னு சொல்லுவாங்க, அந்த அளவு அதுக்கு தான் நான் சேர்த்துருக்கேன். அந்த அளவுக்கு நான் வந்து கல் உப்பு தான் போட்டிருக்கேன். நல்லா வந்து அதை வந்து இது பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு பிஞ்சு தான், ரொம்ப போட்டுறக்கூடாது.
அது வந்து ஒரே இடத்துல நிற்காத அளவுக்கு நல்லா வந்து நல்லா இது பண்ணி விட்டுருங்க. கரைஞ்சிரும். இருந்தாலும் நீங்கள் தூளாக போடுறீங்கனாலும் கொஞ்சம் ஒரு இதமாக உங்கள் கையில் வந்து இப்படி பிடிச்சா கையோட பிடிச்ச ஒரு பிஞ்சுன்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நல்லா வந்து அந்த நெய் வந்து பிரிஞ்சு வரும். நல்லா வாசம் பாருங்கள். ஏலக்காய், பாசிப்பருப்பு, தேங்காய், அரிசி மாவு, சர்க்கரை எல்லாம் சேர்ந்த ஒரு கலவை, அதாவது தேங்காய் பால் திரட்டு அல்வா சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்ம முந்திரி திராட்சை வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை அது கூட சேர்த்துப்போம். கொஞ்சமாக நம்ம ஏற்கனவே வறுத்து தான் வச்சுருக்கோம், அதுவும் கொஞ்சமாக சேர்த்து பாருங்கள். நல்லா தொடச்சி பாருங்கள், பிடிக்கவே இல்லை. நெய்யும் பிரிஞ்சு வருது. சூப்பராக டேஸ்ட்டாக தேங்காய் பால் திரட்டு அல்வா ரெடி ஆயிடுச்சு. இது போல் அன்பு தோழிகளை நீங்களும் செஞ்சு பாருங்கள். எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ஸ்வீட்டு. நம்ம சேனல் வந்து உங்கள் தோழி அம்மு. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இது எப்படி செஞ்சீங்க அப்படின்னா கேட்குற அளவுக்கு இருக்கும்.